Namakkal மாவட்டம் சேந்தமங்கலத்தில் பேக்கரியில் கொடுக்கப்பட்ட உணவில் புழுக்கள் இருந்ததை சுட்டிக்காட்டிய இளைஞர்கள் குண்டர்களால் மிரட்டப்பட்டுள்ளனர். பேக்கரி மீது உணவு பாதுகாப்பு துறையினர் எடுத்த நடவடிக்கை என்ன?
Namakkal மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம் காளப்ப நாயக்கன்பட்டி அடுத்த திருமலைப்பட்டி பிரிவருகில் பிவிஎம் என்ற பெயரில் ஒரு பேக்கரி செயல்பட்டு வருகிறது. கொல்லிமலையைச் சேர்ந்த யுவராஜும் அவரது நண்பர்களும் பேக்கரிக்கு மசால் பூரி உண்பதற்காக சென்றுள்ளனர். மசால் பூரியை உண்ண ஆரம்பித்த சிறிது நேரத்தில் அந்த மசால் பூரியில் புழுக்கள் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து கடையின் பணியாளர்களிடம் சுட்டிக்காட்டி அவர்கள் கேட்டபொழுது, பத்து மணி ஆகிவிட்டது, அவ்வாறுதான் இருக்கும், நீங்கள்தான் அட்ஜஸ்ட் செய்து கொள்ள வேண்டும் என்று அலட்சியமாக பதில் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அப்போது பேக்கரி பணியாளர்கள் யாருக்கோ போன் செய்து அடியாட்கள் போல பத்து பேர் வந்து யுவராஜையும் அவரது நண்பர்களையும் மிரட்டி உள்ளனர். இதனால் யுவராஜ் மற்றும் அவரது நண்பர்கள் ஆர்டர் செய்த மசால் பூரிக்கு தொண்ணூறு ரூபாய் பணத்தை போன்பே மூலம் செலுத்திவிட்டு அங்கிருந்து கிளம்பியுள்ளனர். வீட்டிற்கு வந்த அவர்கள் Namakkal மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் மற்றும் மாநில உணவு பாதுகாப்பு துறைக்கு வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் Namakkal மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் அருண் தலைமையிலான அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பேக்கரியில் ஆய்வு செய்தனர். ஆய்வில் பேக்கரியில் உணவு தயாரிக்கும் இடம் சுகாதாரமற்ற முறையில் இருந்ததும் தரமற்ற உணவுப் பொருட்கள் இருந்ததையும் அதிகாரிகள் கண்டறிந்தனர். அவை அனைத்தையும் பறிமுதல் செய்த அதிகாரிகள் அவற்றை கீழே கொட்டி அழித்தனர். மேலும் உணவு பாதுகாப்பு தர நிர்ணய சட்டத்தின் கீழ் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது.